தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் மாதிரி இருந்தது அதிமுக பாஜக கூட்டணி. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு நிரந்தர விரிசல், கிட்டத்தட்ட விவாகரத்து மாதிரி ஆயிப்போச்சு. அதற்கு காரணம் வந்து அந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையே எந்த விதமான முரணும் கிடையாது, கொள்கை முரணும் கிடையாது, கொடுக்கல் வாங்கலும் நல்லா சுமூகமாக தான் போயிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது இரண்டு தனி நபர்களுக்கான ஈகோ மோதலாக, கணவன் மனைவிக்கு ஒரு ஈகோ மோதல் வந்து போச்சுன்னா அது கண்டிப்பாக டிவோர்ஸில் தான் போய் முடியும் என்பது போல, அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த edappadi பழனிசாமிக்கும் பாஜகவுடைய தமிழ் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கும் தனிப்பட்ட ஒரு ஈகோ மோதல் ஏற்பட்டு, யார் பெரியவர் அப்படிங்கிற ஒரு ஈகோ மோதல் ஏற்பட்டு அதன் காரணமாக கூட்டணியே உடஞ்சிடுச்சு. பொதுவாக இது போல ரெண்டு தனிநபர்களுக்கிடையே ஈகோ மோதல் இருந்து அது அவங்கள மட்டும் பாதிச்சா பரவாயில்ல, இது இரண்டு பெரிய கட்சிகளை, ஒரு பெரிய மாநில கட்சி, ஒரு பெரிய தேசிய கட்சி, அவர்களுடைய எதிர்கால நலன்களை எல்லாமே வந்து பாதிச்சிருக்கு. இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தலைமையுமே வந்து முயற்சி பண்ணிச்சு. தலைமைனா அதிமுகவில் edappadi பழனிசாமியை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களாக முயற்சி பண்ணாங்க. பாஜகவில் டெல்லி தலைமை முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஆனாலும் அந்த முயற்சிகள் அடுத்த கட்டத்துக்கு நகராமையே முட்டுக்கட்டை போடப்பட்டு கொண்டே இருந்ததுக்கு காரணம் இந்த ரெண்டு பேரும் அந்தந்த கட்சிகளுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இப்போ வந்திருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலாவது இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இதற்கு எந்த தடை வந்தாலும் அதையெல்லாம் வந்து நீக்கணும், நீக்க முடியலன்னா முற்றிலுமாக அழித்து ஒழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Edappadi பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் அப்படி என்ன தனிப்பட்ட ஈகோ வார் அப்படிங்கிறத நமக்கு வந்து புரியவே கிடையாது. அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, edappadi palanisamy அதிமுகவுக்கு தலைமை ஏற்கக்கூடிய அளவில் வந்து தகுதி இல்லாதவர் அப்படின்னு நினைக்கிறாரு. இதே தான் வைஸ் வெர்சாவாக edapadi என்ன நினைக்கிறாருன்னா, எனக்கெல்லாம் நீ எல்லாம் ஒரு சமமா, நீ அரசியலுக்கு வந்து நாலு வருஷம் தான் ஆகுது, நான்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ ஆனவன், நான் வந்து எத்தனை முதல்வர்களை பார்த்துருக்கிறேன், எவ்வளோ பேரோட அரசியல் பண்ணியிருக்கிறேன், நீ வந்து எனக்கு சரிக்கு சமமாக உட்காருவியா அப்படின்னு edappadi palanisamy பார்க்கிறார். இது வந்து ஒரே உரையில ரெண்டு கத்தி என்பதை போலதான் ஒரே சமூகத்தை சார்ந்த இரண்டு தலைவர்களாக இருக்கிறார்கள். edappadi பழனிசாமியும் தன் சாதியை சார்ந்த ஒரு அரசியலை தான் முன்வைத்து அதன் மூலமாக அதிமுகவில் தன்னுடைய இடத்தை வந்து உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அண்ணாமலையும் கூட அந்த சமூகத்துக்கான ஒரு பிரதிநிதியாகத்தான் பாஜகவில் வந்து இப்போ இடம் பிடித்திருக்கார். பாஜகவில் வந்து தமிழ் மாநில தலைமைகளை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, பிராந்திய அடிப்படையில், அதாவது இந்த மாநிலத்துடைய ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சாதிகளுடைய திரட்சியை பயன்படுத்தி அந்த திரட்சிகளுக்கு ஒரு உருவம் கொடுப்பதை போல ஒவ்வொரு தலைவரை வைக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் பார்க்க போனீங்கன்னா தெற்கு மாவட்டங்கள் இந்த வந்த உங்களுக்கு ஒருத்தவங்க தலைவர், இப்போ மேற்கு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தலைவர் இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு ஃபார்முலாவில் தான் அவங்க வந்து டிராவல் பண்ணுறாங்க. துரதிருஷ்டவசமாக இப்போதைய காலகட்டத்தில் ரெண்டு பேரும் ஒரே பகுதியை சார்ந்தவர்கள், ஒரே சாதியை சார்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்குள்ள நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது என்பதை போல அப்படி ஒரு பிரச்சனை வந்து விட்டது. இதுல இருந்து முன்னோக்கி நகரணும் அப்படின்னா ஏதோ ஒரு கட்சியுடைய தலைவர் வந்து அந்த தலைமை பதவியை வந்து விட்டு கொடுக்கணும். அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியை edapadi பல நூறு கோடிகளை செலவழித்து பல்வேறு தந்திரங்களை எல்லாம் செய்து கைப்பற்றி இருக்கிறார். எனவே அவர் அதை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. பாஜகவை பொறுத்தவரையோ அண்ணாமலை ஐபிஎஸ் பகைச்சிக்கிட்டா நிறைய வீடியோ ஆடியோக்கள்லாம் வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவின் தலைமையில் இருப்பவர்களே கூட பயப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அண்ணாமலையை ஆஃப் பண்றதுக்காகத்தான் ஐரோப்பாவுக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. இந்த மூணு மாத காலத்துல ஓரளவுக்கு சேதாரத்தை சரிப்படுத்தி edapadi பழனிசாமியை வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு தான் அவங்க நினைச்சாங்க. ஆனால் edapadi பழனிசாமியோ கொஞ்சம் கூட நகர்ந்து வரல. அவர் அண்ணாமலையுடனான அந்த ஈகோ மோதலை இப்போது கட்சிகளுக்கு இடையேயான ஒரு மோதலாக வந்து அவர் அதை வந்து மாற்றி விட்டாரு. அதாவது பாரதிய ஜனதா நம்முடன் இருந்தால் நமக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலம் இல்லை, மற்ற மாநிலங்கள் எல்லாம் மாநில கட்சிகளை எப்படி பாரதிய ஜனதா கபலீகரம் செய்ததோ வாயில போட்டு சாப்பிட்டுச்சோ அது போல தான் அதிமுகவும் செய்ய நினைக்கிறது. அதனால நாம பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து edapadi palanisamy உறுதியாக இருக்கிறார். அதுதான் சரியான நிலைப்பாடு, கட்சியை காப்பாற்றுவதற்கு அது ஒண்ணுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு அவரு நினைக்கிறாரு. பாஜகவோ நாங்க எவ்வளவோ இறங்கி வந்தோம் கூட edapadi palanisamy இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இப்போது வேறு ஒரு தந்திரத்துக்கு இவர்கள் வந்து முயற்சிக்கிறார்கள். அதாவது அதிமுகவிலிருந்து ஒரு கலகத்தை உருவாக்கி அதன் மூலமாக edapadi பழனிசாமியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிட்டு அதிமுகவையும் பாஜகவையும் வந்து கூட்டணியில் வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் முன்வந்திருக்கிறார்கள். இதற்கு முட்டுக்கட்டையாக அண்ணாமலை இருக்கும் பட்சத்தில் அவருக்கும் மொட்டையை போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதனுடைய வெளிப்பாடு தான் சமீபத்தில் டிடிவி தினகரன் பேசியிருப்பது. டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, edapadi palanisamy இல்லாத அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்கிற ஒரு கருத்தை வந்து டிடிவி தினகரன் வைத்திருக்கிறார். டிடிவி தினகரன் அதிமுகவுக்குள்ள இல்லைனாலும் அவர் தனியாக அரசியல் கட்சியை ஆரம்பித்து விட்டார் என்னாலும், நான் அரசியல் கட்சியை ஆரம்பித்ததே அதிமுகவை கைப்பற்றுவதற்காகத்தான், ரெட்டை இலை சின்னையை கை கைப்பற்றுவதற்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கொள்கையை வைத்திருக்கிறார். அந்த கொள்கையின் அடிப்படையில் அதிமுக தலைமையை என்னைக்கா இருந்தாலும் நான் கைப்பற்றுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து அவர் இருக்கிறார். அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பவர் edapadi palanisamy. அவரிடம் வந்து திரண்டு இருக்கக்கூடிய ஒரு செல்வம், அவர் பின்னால் வந்து திரட்சியாக நிற்கக்கூடிய ஒரு சாதி. எனவே தான் edapadi பழனிசாமியை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றணும்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களிடம் டிடிவி தினகரன் மூலமாக பாஜக மூவ் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு கணிசமான ஒரு வெற்றியும் வந்து கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த தேர்தலில் பத்தரை பர்சன்ட் இடஒதுக்கீடு என்பதன் மூலமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய சாதியினர்களை edapadi வந்து பகைச்சிக்கிட்டாரு. அதிமுகவோடு ரொம்ப லாயலாக இருந்த அந்த சாதியினர் இப்போது மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி என்னன்னா, எடப்பாடியை நாங்கள் தூக்கிட்டோம்னா அதிமுகவுக்கு அந்த பாவம் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாவ பரிகாரத்தை ஓபிஎஸ் மூலமாகவும் டிடிவி தினகரன் மூலமாகவும் அவர்கள் வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது போலவே உள்சாதிக்குள்ளேயே மோதல் என்பதை போல சமீப காலமாக edapadi பழனிசாமியிடமிருந்து முன்னாள் அமைச்சரான எடப்பாடியுடைய ரைட் ஹேண்டான எஸ்பி வேலுமணி கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டே போகிறார் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாள் அமைச்சரான சி வி சண்முகமும் கூட edappadi palanisamy மீது இப்போ கொஞ்ச நாளாக வந்து வருத்தத்தில் இருக்காரு. edappadi palanisamy அதிரடியாக எதையும் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருப்பதாக சொல்றாங்க. தங்கமணி, கே சி வீரமணி போன்ற முன்னாள் அமைச்சர்கள் பலரும் கூட இதே மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறார்கள். கே பி முனுசாமியை பற்றி வந்து சொல்லவே வேண்டியதில்லை. எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கமாக சாயக்கூடியவராகத்தான் அவர் எப்பவுமே இருந்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்க போனால் edappadi palanisamy அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டுவதற்கான அத்தனை வேலைகளும் பின்னணியில் நடக்கிறது. தேவையான விட்டமின் ப மட்டும் கிடைச்சிடுச்சுன்னா அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகிடும். அதே நேரத்தில் டெல்லி தலைமை எத்தனையோ முறை அறிவுறுத்தியும் கூட தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாத அண்ணாமலையை தூக்கி எறிவது அப்படிங்கிற முடிவுக்கு கிட்டத்தட்ட டெல்லி வந்து விட்டது. அண்ணாமலை என்னதான் வீடியோ ஆடியோக்களை எல்லாம் காட்டி மிரட்டினாலும் கூட அதற்கெல்லாம் பணிஞ்சு போய்கொண்டே இருக்க முடியாது. ஏன்னா அண்ணாமலை ஒரு கட்டத்தில் அடுத்த முதல்வர் நான் தான் என்று பேசுவதை காட்டிலும் இப்போது அடுத்த பிரதமர் என்றே வந்து தன்னை வந்து ஊருக்குள்ள சொல்லிக்கொள்ள ஆரம்பிச்சுட்டு இருக்காரு அப்படின்றாங்க. அதனால அண்ணாமலையை நீக்கிவிட்டு அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவர், ஒரு சுமூகமாக பேசக்கூடிய ஒரு தலைவர் வேணும் அப்படிங்கிற பாஜகவுடைய தேடலில் இப்போது நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் இருக்கிறார். அதனால தான் நயினார் நாகேந்திரன் நேற்று கொடுத்த பேட்டியிலும் டிடிவி தினகரன் என்ன சொன்னாரோ அதையே அக்ஷரம் பிசகாமல் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலமான கூட்டணியுடன் நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம், அதிமுக எங்களுடைய கூட்டணியில் இருக்கிறது, அதுக்கு தலைமையாக edappadi palanisamy இருப்பாரா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் சூசகமாக பேசியிருக்கிறார். ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலிருந்து அணிமாறும் போதே அப்பவே சொன்னார், நான் வெளியில போறதுக்கு காரணம் edappadi palanisamy தான் சொல்றாரு. ஏற்கனவே அவருக்கும் edappadi palanisamy க்கும் ரைவல்ரி இருக்கிறது. இப்போதைய ஒரு காலகட்டத்தில் edappadi palanisamy இல்லாத ஒரு அதிமுகவுடன் பாஜகவுக்கு சுமூகமான ஒரு தேர்தல் உறவை புதுப்பித்து கொடுப்பதற்கு தகுதியான ஒரு தலைவராக நயினார் நாகேந்திரனை தான் டெல்லி பாஜக தலைமை பார்க்கிறது. அந்த அடிப்படையில் டிடிவி தினகரனும் நயினார் நாகேந்திரனும் இணைந்து அதிமுக பாஜக கூட்டணியை மறுபடியும் மலர வைப்பார்கள் அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள் எல்லாம் தகவல் தெரிவிக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது காலத்தின் தேவை என்பதை இரண்டு தரப்பிலுமே இருக்கக்கூடியவர்கள் பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அடுத்த தேர்தலில் புதுசாக சில பிளேயர்கள் வரப்போறாங்க, அவங்க கேம் ஸ்பாய்லராக இருக்க போகிறது எதிர்கட்சிகளுக்கு தான். இப்போ ஆளும் கட்சியான திமுக தன்னுடைய கூட்டணியில இன்டாக்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை தான் தேவைப்படுகிறது. புது பிளேயரான விஜயெல்லாம் இந்த கூட்டணிக்கெல்லாம் வருவதற்கு தயாராக இல்லை. அவர் தனித்தே நின்று முதல்வர் ஆகிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே மாநிலத்தை ஆண்ட அதிமுகவும் ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் ஓர் அணியில் நிற்பதான் சேதாரத்தை ஓரளவுக்காவது குறைக்கும் அப்படின்னு அவர்கள் திட்டமிடுகிறார்கள். போகக்கூடிய போக்கை பார்த்தால் அண்ணாமலையும் edappadi palanisamy யும் இல்லாத ஒரு தேர்தலாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும் என்று தெரிகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.